ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே லைஃபுக்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் டிப்ஸ் இருக்கும். இதை தவிர என்னுடைய சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள், HERBAL PRODUCTS எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக உங்கள் வீட்டுக்குள்ளே யூடியூப் மூலமாக வந்து நான் பரிகாரங்கள் சொல்கிறேன். அதை பண்ணிகிட்டே வாங்க. 100% வந்து ஏதோ ஒரு பரிகாரம் உங்களுக்கு செட் ஆகிடும். மனம் இதுக்கே உளைச்சலுக்கோ இல்லை வந்து தவறான முடிவுகளுக்கோ போகவே வேண்டாம். எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும், கம்பல்சரி தீர்க்க முடியும். அதுக்கும் மேலே இந்த டிப்ஸுனால் உங்களால் தீர்க்க முடியலையா, நான் வந்து உங்களுக்கு நல்ல ஆன்மீக பொருட்கள் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் தரேன். அதை வாங்கி வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லா கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? இதை நீங்கள் வந்து நான் போட்டிருக்கிற டிப்ஸ் எல்லாம் தவறாமல் பார்த்துட்டு வாங்க. வீட்டில் வந்து பிரச்சனைகள் ஜாஸ்தியாகிட்டே இருக்குது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவு ரொம்ப இதுவாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுங்கனாக்கா, கட்டி கற்பூரம் இருக்கும் தெரியுமா? இந்த சிந்தட்டிக் கற்பூரம் வாங்காதீங்க, அது பட்டன் கற்பூரம், அது வேஸ்ட்டு. கட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா கற்பூரம், அதை என்ன பண்ணுங்கள், ஓப்பனாக வீட்டில் வந்து ஒரு கப்பில் போட்டு திறந்து வச்சுடுங்க. திறந்து வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க. அது காற்றுல கரைய கரைய வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் வந்து மாயமாக மறைஞ்சுட்டே வரும். இது பண்ணி பாருங்கள். ரொம்ப செலவு கம்மி. ஆனால் நிறைய வந்து இதெல்லாம் பிரச்சனைகளெல்லாம் நம்ம தீர்த்துடலாம். பெரிய பெரிய பிரச்சனைகள் கூட வந்து சின்னதாகிடும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சுன்னு வரும். நமக்கு சொத்து தகராறு இருக்கலாம், அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை இருக்கலாம், அம்மா பொண்ணுக்குள்ளே சண்டை இருக்கலாம், அப்பா பையனுக்குள்ளே சண்டை இருக்கலாம், எந்த சண்டை சச்சரவு, வேறு ஏதாவது வெளியாளுங்களால் பிரச்சனை இருக்கலாம். என்ன பிரச்சனையாக இருந்தாலுமே கற்பூரம் காற்றுல கரைய கரைய உங்கள் பிரச்சனையும் காற்றோடு கலந்து போயிடும். நீங்கள் வந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக பொருட்கள் எது வேண்டும்னாலும் நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.